இயக்குனர் சிறுத்தை Siva இயக்கத்துல சூர்யா நடித்துள்ள Kanguva படம் பார்த்தீங்கன்னா இன்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனா இதுவரைக்குமே தமிழ் படங்கள்ல காணாத அளவிற்கு ஒரு வரலாறு படமாகவும் 38 மொழிகள்ல 11,000க்கும் மேற்பட்ட ஸ்கிரீன்கள்ல வெளியாகியிருக்கு. அத்துடன் இதுவரைக்குமே சூர்யா சார் நடிக்காத அளவிற்கு மிக பிரம்மாண்ட பொருட்செலவுல இந்த படம் உருவாகியிருக்கு. அதனால எப்படியுமே இந்த படம் கண்டிப்பாக 2000 கோடி வசூலை அள்ளிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல சூர்யா சாருடன் பாபி தியோல், தீஷா பதானி மற்றும் பல பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இதுல சூர்யா அவர்கள் 2 கேரக்டர்கள்ல மிரட்டி இருக்காராம். ஒன்று காட்டுவாசியாகவும் இன்னொன்று மாடர்னாகவும் சண்டை காட்சிகள்ல மாஸ் காட்டியிருக்காரு. பட பூஜை ஆரம்பித்ததிலிருந்தே இப்போது வரைக்குமே படத்தின் மீதான எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட குறையல. அந்த வகையில இன்று Kanguva படம் ஒட்டுமொத்த ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பையுமே பூர்த்தி செய்துள்ளதாக தற்போது வரும் விமர்சனங்கள் அதனை உறுதியுமே படுத்துது. காலையிலிருந்தே படம் பார்த்த ரசிகர்கள் இந்த படம் வேற லெவல்ல இருக்கு, விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும், படத்துடைய பீஜமை பின்னி படல் எடுத்திருக்காரு அப்படி இப்படின்னு ஒரே புகழ்ச்சி மழையாக சோஷியல் மீடியாக்கள்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க போடுற போஸ்ட் பார்க்கும்போதே பலருக்குமே படத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆர்வத்தை தூண்டுது. ஸோ ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸ் கூட இந்த படம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மட்டும் இல்லாம Kanguva படக்குழுவிற்கு வாழ்த்துக்களுமே தெரிவிச்சிருக்காங்க. கூடிய விரைவிலேயே இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல பட்டையை கிளப்ப போகுது அப்படின்றதையுமே உறுதியுமே பண்ணியிருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.